இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, சாப்பாடு டேஸ்டியா இருக்கணுமா இல்ல ஹெல்தியா இருக்கணுமா? நாங்க சொல்றோம், ரெண்டுமே கிடைக்கும். Thatha oil hundred percent pure natural oil. எந்த கலப்படமும் இல்ல, எந்த ரசாயனமும் இல்ல. மத்த எண்ணெயில சாப்பிட்டா சுவையும் கம்மி, ஆரோக்கியமும் கம்மி. ஆனா நம்ம தாத்தா ஆயில்ல ரெண்டுமே அதிகம். ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்க, Thatha Oil வேற லெவல் ஃபீலா இருக்கும். நம்ம ஈரோட்ல இருந்து நியாயமான விலையில உங்களுக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய்.
கடலை எண்ணெய். இந்த கடலை எண்ணெய் வந்துங்க பட்டாணி பருப்பில் ஆட்டுற நாம சுத்தமான பட்டாணி பருப்பில் விதை பருப்பில் ஆட்டி இந்த எண்ணெயை நம்ம விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. கடலை எண்ணெய் இது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புங்க. அடுத்து நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி தானுங்க. விதை விதை எள்ளு விதை எள்ளில் நமக்கு விநியோகம் பண்ணுறாருங்க. தண்ணியில் வாஷ் பண்ணி அதை காய வச்சு அப்புறம் ஆட்டுறோம். அப்புறம் நாட்டு சர்க்கரைங்க, சுத்தமான நாட்டு சர்க்கரை பிரத்யேகமாக இதுக்காக தயாரிக்கப்பட்ட நாட்டு சர்க்கரை போட்டு இதை நாம் ஆட்டுறோமுங்க. இது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குதுங்க. அடுத்து வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பொறுத்த வரைக்குங்க சுத்தமான பருப்புங்க, சல்பர் இல்லாத பருப்பு, அது ரொம்ப முக்கியங்க, சல்பர் இல்லாத பருப்பு. அப்புறம் சமையலுக்கென்று பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய். இது வந்து சத்து மாவு. சத்து மாவு வந்து இதில் நாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பொருட்கள் கலந்துருக்கிறோம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஒரு தடவை வாங்கிட்டா ரெண்டாவது தடவை குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொல்லி எல்லோரும் சிறப்பாக வாங்குறாங்களுங்க. Thatha Oil Pulling இது வந்து பொதுவாக வந்துங்க நல்லெண்ணெயில் வந்து எல்லோரும் வாய் கொப்பளிப்பாங்களுங்க. ஏன்னா காலையில் வந்து அது வந்து அப்போவே சித்தா ஆயுர்வேதானுடைய ஒரு இதுங்க. நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கிற ஒரு பழக்கம் உண்டுங்க. நாட்டு சக்கரை, சத்து மாவு ரெண்டும் வந்து இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறாங்களுங்க.
ஈரோட்டில் இருந்து தமிழகம் மற்றும் இந்தியா முழுவதும் ஆர்டர் டெலிவரி செய்யப்படுகிறது. Thatha oil dot com மூலம் ஆன்லைனில் ஆர்டர் செய்யலாம்.
இது தாத்தா ஹெல்த் மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது நியூ ப்ராடக்ட்டு இன்னைக்கு லான்ச் பண்ணுறது. இது வந்து மல்டி இன்கிரீடியன்ஸ், அதாவது பலதரப்பட்ட சிறுதானியங்கள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்த ஒரு கலவை. இது வந்து உடலுக்கு சத்துமாவாக பயன்படுத்தணும்.
பத்தாயிரத்துக்கும் அதிகமான ஆரோக்கியமான குடும்பங்களின் நல்லாசியுடன் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக Thatha Oil தனது சேவையை வழங்கி வருகிறது.
நான் வந்து ஒரு மூணு வருஷமாக இந்த தாத்தா எண்ணெயை உபயோகப்படுத்திட்டு இருக்கிறேன். உடம்புக்கு எந்த விதமான தொந்தரவும் பண்ணுறதில்லை. இதுக்கு முன்னே எண்ணெயினால் பல தொந்தரவு வந்தது. இப்போ இது உபயோகப்படுத்துறதுனால எந்த தொந்தரவும் கொடுக்கறதில்லை.
ஆரம்பத்திலிருந்தே நான் இந்த எண்ணெயை வாங்கி தான் உபயோகித்திருக்கிறேன். எல்லாமே சுவை நல்லா இருக்குது. இந்த பொரியல் இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப மிகச்சிறப்பாக டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது.
தாத்தா பிராண்ட் வந்து நல்லா எங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்க. யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா இருக்கறனால இப்போ தொடர்ச்சியாக அதை தான் நாங்கள் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கிறோமுங்க.
கலப்படமில்லாமல் நலம் தரும் வாழ்வு பெற தாத்தா நாட்டு சர்க்கரை. சுத்தமான மற்றும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட கலப்படமில்லா நம்மளுடைய Thatha Oil. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய். இதோ நம்மளுடைய Thatha Oil.
தனநன்னானே தனனே தனநன்னானே தனநன்னானே தனனே தனநன்னானே. கலப்படமில்லா கடலை என்ன வேணுமா, கைமணமே மாறாத Thatha Oil. தனநன்னானே தனனே தனநன்னானே.
Thatha Oil, நம்பிக்கையின் சுவை.